அன்றில் அவனோ. அத்தியாயம் 21. அந்த அலுவலகத்தில் இருந்த அனைவரும் கிருத்திகாவின் வார்த்தைக்கு காத்திருக்க தமிழினியோ அவளின் முன் முறைப்போடு நின்றாள். சொல்லுங்க கிருத்திகா. சார் என்கிட்ட நடந்துக்கிறது தப்பாவே இருக்கு. அவர் என்ன தப்பான விதத்துலதான் கூறிக்கொண்டிருக்கும் போதே அக்னியின் ராணியாய் மாறிய தமிழினி அவளை இழுத்து ஓங்கி கன்னத்தில் அறைந்தாள். தமிழினி! தீபன் மென்மையாய் அழைக்க அனைவரும் அவளை தடுக்க, விடுங்க என்ன, உன்ன மாதிரி ஒரு பொண்ணுங்க இருக்கிற வரைக்கும் தப்பா பண்ணாத பசங்களுக்கு கூட இந்த உலகத்துல கெட்ட பேர் தான் கிடைக்கும். நான் சொல்ல வேண்டி இருக்குன்னு சொன்ன பிறகும் நீ பொய் தானே சொல்ற, என்ன அர்த்தம் இதெல்லாம்? உன் மொபைல கொடு முதல்ல. கூறியவளோ பட்டன அதனை அவளிடம் இருந்து புடுங்க, ஹலோ, இது என்னோட மொபைல், கொடுங்க முதல்ல. கிருத்திகா தடுத்தாள். ஏன் உன்னோட உண்மைகள் வெளியில வந்துரும்னு நினைப்போ? கூறிவிட்டு அவளின் கைபேசியிலிருந்து தீபனின் எண்ணிற்கு அழைத்த பதிவுகள், குறுஞ்செய்திகள் அனைத்தையும் கண்டாள். இங்க பாருங்க சார், இதுல ஒரு காலாவது தீபன் சார் மொபைல்ல இருந்து இவளுக்கு வந்திருக்கா? எல்லாமே இவகிட்ட இருந்து தான் போயிருக்கு. அதே மாதிரிதான் மெசேஜ் அண்ட் அதுவும் போக தப்பான வார்த்தைகள் எதுவுமே சார் இதுல யூஸ் பண்ண மாதிரி இல்ல. இந்த பொண்ணு ரூமுக்கு வந்ததுக்கு காரணம் இவ கால் பண்ணி கூப்பிட்டதால மட்டும்தான் என்று கைபேசியை காட்டி உரைக்கவே தமிழினி சொல்வது சரியாகத்தான் இருக்கிறது என்ற யோசனையில் அதனை கண்டனர். சரி, ஆனா இப்போ நாங்க பார்த்ததெல்லாம்? எம்டி கேட்க, மேடம் சார், நேத்து இவளோட ரூம்ப விட்டு வெளியில வரும்போது அழுதுகிட்டே தான் இருந்தா கிருத்திகா. எந்த பொண்ணும் இந்த விஷயத்துல பொய் சொல்ல மாட்டாள மேடம்? கிருத்திகாவின் தோழிகள் கேட்டனர். இவ சொன்னது முழுக்க முழுக்க பொய் மட்டும்தான். மதன் சார் எப்பயாவது குறிப்பிட்டு இந்த பொண்ண அவரோட ரூமுக்கு வர சொல்லி கூப்பிட்டு இருக்காரா? சொல்லுங்க மதன் சார். இல்ல தமிழினி. சரி சார், உங்களோட பெர்மிஷன் சிசிடிவி பார்க்கலாமா தீபன் சார் ரூமோட என்று எம்டியின் அனுமதி கேட்க அவரும் சரி என்றார். தன் மடிக்கணினியை ஆன் செய்து அலுவலக லாகின் சென்று கிருத்திகா தீபன் இருவரின் சந்திப்புகள் தீபனின் அறையில் வைத்து பதிவானதை எடுத்து காட்டினாள். அதில் தீபன் கண்ணியமாக நடந்து கொண்டதும், அந்த பெண்ணை விட்டு தள்ளியே நிற்பதும், கடைசியாக துப்பட்டா மாட்டியதை கூட பட்டன அவளை காணாது எடுத்துக் கொடுத்தது. இப்படி அனைத்தையும் அவர்களுக்கு காட்டினாள். இப்பவும் நீங்க நம்பல அப்படின்னா தீபன் சார் அந்த மினி கேமரா எங்க, அதை கொடுங்க நீங்க என்றதும் தன் பையிலிருந்து அதனை எடுத்து தர அனைத்தையும் போட்டு காட்டி தவறில்லை என்பதை ஆதாரத்தோடு விளக்கினாள். அங்கிருந்த அனைவருமே தீபனை தவறாக எண்ணியதை நினைத்து வருந்த, என்னம்மா இதெல்லாம் தேவையில்லாம எங்க ஆபீஸ் ஸ்டாஃப நாங்க தப்பா நினைக்க வச்சுட்ட, எதுக்கு இப்படி பண்றமா? இதுக்கு தான் ஆக்ஷன் எடுத்தா என்ன ஆகும்னு தெரியும்ல? கிருத்திகாவிடம் மிரட்டலாய் கேட்க, ஆமா எல்லாம் பொய் தான். நான் இவரா என்னோட பார்வைக்கு கெட்டவருன்னு காட்டி எந்த ஆபீஸ்லயும் வேலை கிடைக்காத ஒருத்தரா மாத்தணும்னு தான் நினைச்சேன். இவரு ஒரு அயோக்கிய. என் அக்கா இறந்ததுக்கு காரணமே இவர்தான், அதான் இப்படி பண்ணேன். எங்க உங்க அக்காவா? யார் நீ?
தீபனோ புரியாது கேட்டான். என் அக்கா உங்க கூட காலேஜ்ல படிச்சா சாருமதி. அவளோட லவ் ப்ரொபோசல நீங்க ஏத்துக்கல. என் அக்கா காதல் விஷயம் எங்க அப்பாவுக்கு தெரிஞ்சு வேகமா கல்யாணம் பண்ணி வச்சாரு. ஆனா அதுக்கப்புறம் அவ வாழ்க்கையே போச்சு. கட்டினவ கொஞ்சம் கொஞ்சமா டார்ச்சர் படுத்த ஒரு நாள் என் அக்கா மொத்தமா ஒரேடி அந்த உலகத்தை விட்டே போயிட்டா. என் அப்பாவை வெறுத்தேன், உங்களையும் வெறுத்தேன். அவ உங்க மேல எவ்வளவு உயிரா இருந்தா தெரியுமா? ஆனா நீங்க நட்புன்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணிட்டீங்க. சொல்லுங்க, எதுக்காக அப்படி பண்ணீங்க? உங்களால என் அக்கா உயிரோட இல்ல, சாகும்போது கூட உங்களை நினைச்சா. கத்தி அழுது புலம்பவே அப்போதுதான் அவனுக்கு சாருமதி என்ற பெண்ணின் பெயர் நினைவுக்கு வந்தது. முகமும் நினைவில் கூட இல்லை. தீபன் சார், இது உங்களோட பர்சனல். இருந்தாலும் இந்த பொண்ணு பண்ணது தப்புதான், நீங்க தான் முடிவு சொல்லணும். சார், இந்த பொண்ணு ரொம்ப டேலண்ட், நம்ம பிரான்ச்ல ஒர்க் பண்றது நல்லதுதான் நினைக்கிறேன். எனக்கு ஒண்ணு தேவையில்லை இந்த வேலை. என் அக்காவை ஏத்துக்காத உங்களோட வாழ்க்கை நல்லாவே இருக்காது கூறியவளோ அந்த இடத்தினை விட்டு சென்றுவிட தவறாக நினைத்தால் மற்ற அனைவரும் அவளிடம் மன்னிப்பு கேட்டு தமிழினியையும் பாராட்டி சென்றனர். அப்படியே அனைவரும் சென்றுவிட இப்போது தமிழினி தீபன் இருவர் மட்டுமே இருக்க கரங்களோ அவளை அணைக்க துடித்தது. தனக்காக இன்று அவள் எவ்வளவு பெரிய உதவியை செய்திருக்கிறாள். வார்த்தைகள் வராது அவளை பார்த்த வண்ணம் அப்படியே நிற்க லேசாக இதழ் விரிய ஒரு பார்வை பார்த்துவிட்டு விலகிச் சென்றாள். நேரமும் செல்ல நொடிகளும் கடக்க தன்னவளிடம் பேச மனமோ துடித்தது. மறுபடியும் இதனை வைத்து அவளுக்கு எதுவும் பிரச்சனை வரக்கூடாது, வீட்டில் வைத்து பேசிக் கொள்ளலாம் என்றே எண்ணினான். இரவு நேரம் எப்போதும் வருவென காத்திருக்க ஒரு வழியாக போராடி அலுவலகம் முடிந்து இரவு வந்துவிடவே அன்று சீக்கிரமாய் வீட்டுக்கு வந்தான். ஹாலில் தமிழினி இல்லை என்பது தெரியவே வேகமாய் மாடிக்கு சென்றான். பால்கனியின் நிலவினை வேடிக்கை பார்த்தவாறு நிற்கவே அருகில் சென்றான். மௌனமாய் கரங்களை கட்டிக்கொண்டு வெறித்த பார்வையோடு முன்னே பார்த்தவாறு நெஞ்சம் முருக அவளை முழுவதும் தனக்குள் பரப்பிக் கொண்டவனுக்கோ அவள் தனக்காக பேசிய வார்த்தைகள் ஒவ்வொன்றையும் ஆழமாய் மனதிற்குள் பதிந்தது. தமிழினி மெல்ல அழைக்க, சொல்லுங்க, எப்போ வந்தீங்க கேட்டவாறு அவனின் புறம் திரும்ப அடுத்த நொடி அருகில் நெருங்கியவனோ அவள் தன்னை தவறாக நினைத்தாலும் பரவாயில்லை என்ற எண்ணம் தோன்ற நொடியில் இறுக அணைத்துக் கொண்டான். தீபன், என்ன பண்றீங்க? எதிர்பாராத அவனின் அணைப்பு அவனுக்கு சிறைப்பட்டுக் கொண்டே கேட்டாள். பிளீஸ் தமிழினி, கொஞ்ச நேரம் என்றதும் விலக நினைத்தவனின் கரங்கள் மெல்ல மேலெழுந்து தடுமாற்றத்தோடு தொட்டு அணைத்துக் கொண்டது. இருவரின் முதல் அணைப்பு. அவனின் அணைப்பு தனக்கு பாதுகாப்பின்மையும் தாத்தாவின் நினைவினையும் மனபாரம் இறங்குவதைப் போல் ஒரு உணர்வு. அவனோடு வாழ இதயமோ துடித்தது. ஆனால் பட்ட காயங்களோ இன்னும் முழுதாக ஆறாததை போன்ற வலி.
அவனுக்கோ மனதில் எண்ணங்களை சொல்லக்கூட முடியவில்லை. அன்னையின் அணைப்பையும் கரம் தழுவும் சுகம் தவிர வேறு மங்கையின் அணைப்பை அன்றுதான் முழுமனதாக உணர அணைத்திருக்கிறான். வார்த்தைகளோ வெளிவரவில்லை. இருவரிடமும் மௌனம் மட்டும்தான். தன் நெஞ்சத்தில் இப்படியே இவளை காலம் முழுவதும் தழுவிக்கொள்ள வேண்டுமென ஆசை. தன் மீது இவளுக்கு எத்தகைய நம்பிக்கை? இதே தான் என்றால் இந்த நொடி நினைத்தவனுக்கோ குற்ற உணர்வு. Thanks Tamilini, நீ மட்டும் நம்பாம போயிருந்தா அந்த நேரம் நான் அங்கேயே செத்த மரமாயிருப்பேன். மத்தவங்க சொல்றதை விட நீயும் என்ன தப்பா நினைச்சிருவியோ அப்படிங்கிற நினைப்பு தான். நான் இன்னும் உன்னை புரிஞ்சுக்கல, ஆனா நீ என்ன நல்லா புரிஞ்சிருக்க, எல்லாமே தெரிஞ்சு வச்சிருக்க என்னை பத்தி கூறிக்கொண்டிருக்கும் போதே அவனை விட்டு விலகி நின்றாள். என்ன மன்னிச்சிரு தமிழினி, நீ என் வாழ்க்கையில எனக்கு மனைவிய வர நான் கொடுத்து வச்சிருக்கணும். நீ என்னைக்கும் எனக்கு வேணும்னு என் மனசு துடிக்குது. இதை எப்படி உன்கிட்ட கேட்கணும்னு தெரியாம தான் நான் தயங்கிக்கிட்டே இருந்தேன். ஏன்னா நான் பண்ண பாவம் அப்படி உனக்கு. நான் உன்னை பல வருஷத்துக்கு முன்னாடியே புரிஞ்சுக்காம இருந்துட்டேன். இப்பவும் இது நாள் வரையும் உன்னை நான் சரியா புரிஞ்சுக்கல. நான் முயற்சி பண்ணி உனக்கு பிடிச்ச ஒருத்தனா இருக்க விரும்புறேன். எனக்கு ஒரே ஒரு வாய்ப்பு கொடு தமிழினி, பிளீஸ். கெஞ்ச அன்று இதை கூறித்தானே நன்றாக வாங்கி கொண்டோம். இருந்தும் அதையே மறுபடியும் அவளிடம் கூறினான். இரு கரம் குவித்து விழிகளில் கெஞ்சுதலோடு தான் வேண்டுமென வேண்டும் கணவனை கண்ட தமிழினின் மனமோ உருகி கரைந்தது. சரி, நான் உங்களை ஏத்துக்கணும்னா நான் இழந்ததையும் என்னோட ஆசைகள் எல்லாத்தையும் நீங்க நிறைவேற்றி வைப்பீங்களா? அப்படி நீங்க பண்ணா என் மனசு மாறினா உங்க கூட வாழலான்னு தோணுச்சுன்னா நான் சம்மதம் சொல்லுவேன். இது என்னோட கடமை. நிச்சயமா நான் உனக்கு பிடிச்ச ஒருத்தனா உன் மனசுக்குள்ள வருவேன். இனி உனக்கான சந்தோஷத்தை கொடுக்கறேன், காத்துக்கிட்டே இரு தமிழினி கூறிவிட்டு மகிழ்ச்சியாய் துள்ளலோடு விலகிச் செல்ல மெல்லிய புன்னகையோடு நின்றிருந்தாள். நமக்குள்ள உருவான பந்தம் வந்தப்பவே நீ என் மனசுக்குள்ள வந்துட்ட கூறிய தமிழினியின் மனமோ அவனின் செயலுக்காகவே காத்திருந்தது. அதனை தொடர்ந்த நாட்கள் முழுவதும் அவனின் பார்வை என்னவோ அவளிடம் மட்டுமே. அதிகாலையிலே எழுந்து வந்து மொட்டை மாடிக்கு வந்து விடுபவன். உடற்பயிற்சி செய்ய தமிழினியோ துணியை காய போட வருவாள். அவள் உணவருந்த அமர்ந்தாலும் அவனும் உணவருந்த அமர்வான். தமிழினிக்கு பிடித்த உணவு, பிடித்த கலர், பிடித்த விதம் இப்படி அனைத்தையும் மெல்ல மெல்ல தெரிந்து கொண்டான். அவளுக்கோ அவனின் செய்கை சுவாரஸ்யமாகத்தான் இருந்தது. தினமும் காலையில் இருவரும் ஒன்றாகத்தான் அவரவர்களின் வாகனத்தில் செல்வார்கள். தமிழினியின் பின்னே அவனின் கார் வரும். ஒன்றாக அலுவலகத்தில் நுழைந்து வருவார்கள். யாராவது தங்களின் செயல்களை கண்டுவிட்டால் சில நொடி நினைப்பால் தன் கணவன் தானே என்றெண்ணி சந்தோஷமாக விட்டுவிடுவாள். இப்படித்தான் இருவரின் நாட்களும் வண்ணமாக சென்றது.
நமக்குன்னு வீட்டுல காத்துட்டு இருப்பாங்கன்னு நினப்பு இருந்தா யாரா இருந்தாலும் சீக்கிரம் வருவாங்க என்று அன்று அவள் கூறிய வார்த்தைகள் எத்தகைய உண்மை என்பது போல்தான் தீபனின் செயல் இப்போது இருந்தது. அப்படித்தான் சீக்கிரம் வந்து விடுவான். அலுவலகம் முடிந்த அடுத்த நொடியே வீட்டில்தான். அன்று இரவு தந்தையும் தமிழினியும் ஹாலில் அமர்ந்திருக்க அன்னை சமைத்துக் கொண்டிருக்க அவனும் வந்து தந்தையின் அருகில் அமர்ந்தான். அப்பா, நம்ம எல்லாரும் எங்கேயாவது வெளியில போயிட்டு வரலாமா, பிக்னிக் மாதிரி? தந்தையிடம் கேட்க பதில் என்னவோ தமிழினிடம் இருந்துதான். நல்லா இருக்கும், ஆனா உங்க ரெண்டு பேருக்கும் ஆபீஸ் இருக்குல்லடா. வீக்கெண்ட் பார்த்து போகலாம்ப்பா. சரிப்பா. அப்போ என்ன இடத்துக்கு போகலாம் சொல்லுங்கப்பா ஆர்வமோடு கேட்க அவரும் யோசிக்க, எல்லார்கிட்டயும் கேட்டு சொல்லுங்க என்ற வார்த்தையிலேயே அவளிடமும் என்பது நன்றாக புரிந்தது. அப்போதே தமிழினியிடம் கேட்க ஒன்றா இரண்டா என்றால் சொல்லிவிடுவாள். அவளுக்கு ஆயிரம் ஆசைகள், எதனை சொல்லுவாள்? அதன் பின் அனைவரும் உணவருந்தி கொண்டிருக்க மங்களத்திடம் கேட்கவே அவரோ அருகில் சென்று வரலாம், 2 நாட்கள் என்றால் அதுதான் தோதுவாக இருக்கும் என கூறிவிட்டார். அப்ப எந்த இடம்? பொம்பளைங்க நீங்களே யோசிச்சு சொல்லுங்க என்று அன்னை மனைவி இருவரிடமும் அதனை விட்டுவிட்டான். தங்களின் விருப்பத்தை முதல் முறையாக இந்த வீட்டில் கேட்கிறார்கள் என்ற எண்ணம் மங்களத்தை மகிழ்ச்சி கொள்ள வைக்க அது அவரின் முகத்திலே தெரிந்தது. ஊட்டிக்கு சென்று வரலாம் என்று தமிழினி மங்களம் இருவரும் முடிவு செய்திருக்கவே அவனும் சரி என்க இனி விடுமுறை வரும் வார இறுதி நாளுக்காக காத்திருந்தனர். அதுவும் ஒரு வழியாக கிடைத்துவிட தமிழினியை விட மங்களத்திற்கு தான் அதிக சந்தோஷம். வெளி உலகம் என்ன ஒன்றை அப்போதுதான் காணப்போகிறார். அதே போல்தான் தமிழினியும் கல்லூரியில் ஆல் இந்தியா சுற்றுலா செல்லும் போது கூட சென்றதில்லை. அவர்களின் கல்லூரி சென்று விடலாம் என நினைத்தாலுமே எப்போதும் வெளியில் செல்லாது ஒதுங்கிக் கொண்டே இருப்பாள். இப்போது காரிலே சென்று விடலாம் என நினைத்து அனைவரும் கிளம்ப நொடியில் தாத்தாவின் நினைப்புதான். காரில் நீண்ட தூர பயணம் நினைத்ததுமே மேனி முழுவதும் நடுங்க அதனை புரிந்து கொண்ட தீபனுமே ட்ரெயினில் செல்லலாம் என்று உரைக்கவே பெரியவர்களுக்கு அது ஒத்து வராது என்பதால் காரில் செல்ல ஒத்துக்கொண்டனர். தீபனோ ஆறுதலான வார்த்தைகள் எல்லாம் கூறி கவனமாக செல்வதாக வாக்கும் கூறியே அழைத்து சென்றான். மங்களமும் தமிழினியும் பின்னே அமர்ந்திருக்க மகனும் தந்தையும் முன்னே அமர்ந்திருந்தனர். ஆன்லைனில் பார்த்து தனக்கு தெரிந்த இடங்கள், கோவில்கள் என்று அனைத்தையும் பற்றி பேசிக்கொண்டே நேரம் செல்வதே தெரியாது சந்தோஷமாக பயணத்தை கழித்தனர். மங்களத்திற்கு அவ்வளவு ஆர்வம். அம்மாடி, அங்க ரொம்ப குளிருமாமே, எல்லாருமே பகல சொற்று போட்டுட்டு தான் இருப்பாங்களோ?
ஆமா அத்தை, அது மலைப்பகுதியில எவ்வளவோ குளிர் போனாதான் தெரியும் என்று பேசிக்கொண்டே வந்தனர். இடையில் ஒரு ஹோட்டலில் காரினை நிறுத்தி உணவருந்த அவரோ பல வருடங்கள் என்றோ ஒரு நாள் இப்படி வந்தது என்று கதகதையாக கூற அன்னை எத்தனை விஷயங்களை இழந்திருக்கிறார் என்பதை உணர்ந்து கொண்ட மகனோ தமிழினியை கண்டு பார்வையாலே நன்றி கூறினான். அவளின் மூலமாகத்தானே தன் அன்னையை தான் புரிந்து கொள்ள முடிந்தது இப்போது. அம்மா, இது என்ன உனக்கு இந்த உலகம் முழுக்க நான் சுத்தி காட்டுறேம்மா மகிழ்ச்சியோடு உரைக்க, பொண்டாட்டி கூட சுத்தாம ஆத்தா கூட சுத்த போறானா, அட போடா அம்மா அழைத்தவாறு அனைவருக்கும் பிடித்ததையெல்லாம் உண்ண வைத்து அழைத்து சென்றான். மாலை நேரம் போல் வீட்டிற்கு சென்று விடவே தங்குவதற்கான அறையை எடுத்து சிறிது நேரம் சென்று வெளியே சுற்றச் சென்றனர். அருகில் இருக்கும் இடத்திற்கு முதலில் நடந்தே சென்றனர். சுகமான மேனியை வருடும் குளிர்காற்று, இதம் வேண்டி தவிக்கும் தேகம். தன் அத்தையின் கரங்களை பிடித்துக்கொண்டே வலம் வந்தாள் தமிழினி. அங்கிருந்த பார்க், வேலைப்பாடுகள் நிறைந்த அழகிய வண்ண பூக்கள், ரோஜா தோட்டம் என்று சுற்றி வந்தனர். சைக்கிள் ரைடு, குதிரை ரைடு, பைக் ரைடு இருக்கவே அதில் ஒரு சிலர் ரவுண்ட் செல்வதை கண்டவாறே சிறிது நேரம் நின்றனர். நல்லா இருக்குல்ல இந்த இடம், வாங்கத்த ஒரு போட்டோ எடுத்துக்கலாம், மாமா நீங்களும் வாங்க என்று தன் அத்தை மாமா இருவரையும் வைத்து செல்ஃபி எடுத்துக்கொள்ள முறைப்போடு நின்றான் தீபன். அதனை கண்டு உள்ளுக்குள் சிரித்துக் கொண்டவளோ வெறுப்பேற்றுப்பது போல் பார்த்த இடங்கள், செல்லும் இடங்கள் அனைத்திலும் போட்டோ எடுத்து தன் கைபேசியில் குவிக்க ஆரம்பித்தாள். இந்த சைக்கிள் ஓட்டி எவ்வளோ நாள் ஆச்சு தெரியுமா? ஸ்கூல் படிக்கும் போது ஓட்டுனது. பெரியவங்களுக்கும் ஓட்டுறாங்கன்னா நீயும் ஓட்டுமா மங்களம் கூற திருத்தணியும் அதையே தான் கூறினார். ரொம்ப நாளானதுல மறந்துருச்சு அத்த மாமா. அதெல்லாம் எப்படி, கால் வச்சா வந்துரும். நான் போய் விசாரிக்கிறேன், வர சொல்லுங்கம்மா உங்க மருமகளை கூறிய தீபன் முன்னே செல்ல, அதான் அவனுமே வரேன்னு சொல்றான்ல, அப்புறம் என்ன போமா போ என்றதும் சரி என்று பின்னே சென்றாள். அவளை மட்டும் செல்ல சொல்ல நீங்களும் வாங்க தீபன் பிளீஸ் என்றதும் அவனும் ஒரு சைக்கிளை எடுத்துக்கொள்ள ஆளுக்கொன்றில் பயணித்தனர். தன்னை விட முந்த நினைக்கும் அவளின் வேகம் வருடங்கள் கழித்து பழைய வாழ்க்கைக்கு சென்றதை போன்ற எண்ணம் தோன்றவே, இந்த நேரம் மட்டும் என் ஸ்கூல் ஃப்ரெண்ட் இருந்தா செம்மையா அரட்டை அடிச்சிருந்திருப்போம், இதே மாதிரி பேசிக்கிட்டே ஜாலியா ஸ்கூலுக்கு போவோம் தினமும் என்று அந்த தருணத்தை நினைத்து பயணம் முடியும் வரை பேச கேட்டுக்கொண்டே வந்தான் தீபன். இப்படித்தான் தன் பருவ வயது நாட்களை செலுத்தியது இல்லையே என்ற எண்ணமும் அவளின் தோழிகளை ஊரினையும் நினைப்பில் மட்டும்தான் அவளின் மனம் தேடுகிறது இந்த நொடி என்பதையும் புரிந்து கொண்டான். நன்றி.